பெருங்காயம் மாதிரி யாரு ஹெல்த்தியா இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அடடாடாடா, எல்லாரும் பாத்தீங்கன்னா விக்கல்ஸ் விக்ரமே சொல்லிட்டு இருந்தாங்க இன்னைக்கு. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season nine day thirty three இன்னைக்கு ஒஸ்ட் பிளேயர் அண்ட் பெஸ்ட் பிளேயரை செலக்ட் பண்ண சொல்லி எல்லாருமே பாத்தீங்கன்னா ஷாக்கிங்கா இருந்தது, சர்ப்ரைசிங்கா இருந்தது. பார்வதியை வந்து எல்லாருமே செலக்ட் பண்ணியிருந்தாங்க பெஸ்டா. விஜே பார்வதி வந்து பெஸ்டா வந்து இத்தனை வாரத்துல வந்து செலக்ட் பண்ணது இந்த தடவை தாங்க. எனக்கே ஷாக்கிங் ஆயிடுச்சு, அவங்களே நம்பல இந்த மாதிரி. பாத்தீங்கன்னா எல்லாருமே எஃப்ஜேவை தேர்ந்தெடுத்தாங்க. அது நூத்துக்கு நூறு பர்ஃபெக்ட்லி கரெக்ட் அப்படின்னு சொல்லுவேன். அப்புறம் சாண்ட்ராவை சொன்னாங்க. சாண்ட்ரா அண்ட் எஃப்ஜே சொன்னது வந்து கரெக்ட் டெசிஷனுங்க. இந்த தடவை தாங்க பிக் பாஸ்ல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபை உள்ள நுழைச்சிட்டு அவங்க அவங்களுக்குள்ளேயே வந்து ரொம்ப க்ளோசிங்கா கோஆர்டினேஷனா குரூப்பிசம் மாதிரி ஒர்க் பண்றாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது வந்து இந்த மாதிரி ரெண்டு பேரையும் ஒரே டைம்ல விட்டுறக்கூடாது அப்படின்றது என்னுடைய அபிப்பிராயம். நிறைய பேர் பாத்தீங்கன்னா வாட்டர்மெலன் ஸ்டாரும் இந்த வாரம் வந்து நல்லா ஒர்க் பண்ணாரு, யார்கிட்டயுமே சண்டை போடல, சூப்பரா ப்ளே பண்ணாருன்னு சொன்னது வந்து கரெக்டுங்க. வாட்டர்மெலன் ஸ்டாரும் பாத்தீங்கன்னா அவரோட கேமை வந்து இம்ப்ரூவ் பண்ணிட்டே இருக்காரு. கடைசி வரைக்கும் ஹண்ட்ரட் டேஸ் இருப்பாரு அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்கிறேன்.